Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வருகிற தமிழ் திரைப்படங்களாகட்டும் அல்லது தென் மாநில மொழி படங்கள் பலவும் கூட ஒரு உத்தியை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது வந்து படத்தினுடைய வெற்றிக்கு உதவுது, ரசிகர்களை வந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்த பயன்படுது அப்படின்ற அந்த நினைப்பு வந்ததால் என்னமோ இந்த உத்தியை தொடர்ச்சியாக எல்லா படத்துலையுமே பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அது என்னென்னா பழைய பாடல்களை மீண்டும் பயன்படுத்துவது. இது ஒரு புது யுத்தி ஒன்றும் கிடையாது. பல படங்கள் இது ஏற்கனவே நான் பண்ணியிருக்காங்க. பட் அப்போல்லாம் எப்படின்னா அது போகிற போக்கில் அப்படி பண்ணிட்டு போவாங்க. இதுக்குன்னு ஒரு முக்கியத்துவமோ இதுக்குன்னு ஒரு கூடுதல் ஒரு கவனமோ வந்து எதுவும் கிடைக்காத மாதிரி தான் அந்த காட்சிகளை வைப்பாங்க. பட் இப்போ அப்படி இல்லை. அந்த குறிப்பிட்ட பழைய பாட்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை அந்த படத்தில் இடம்பெறுகிற புதிய பாடல்கள் கூட தர்றதில்லை. அந்த மாதிரி கொடுத்து முக்கியமான காட்சியில் அந்த பழைய பாடல்களை ஒலிக்க விட்டு ரசிகர்களை ஆட வைக்கிறது அப்படிங்கிறது இப்போ ஒரு உத்தியாக பயன்படுத்தப்படுது. அது குறிப்பாக எப்போ அப்படின்னா அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்தது பாருங்கள். அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துலேருந்து இது வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அதுக்கு முன்னாடியும் பல படங்களில் வந்திருக்கு. அந்த லியோ படத்தில் வந்திருக்கு, அல்லது இவர் லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய எல்லா படங்கள்லையுமே கிட்டத்தட்ட அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இப்பயும் வந்து பல படங்களில் வந்து அந்த மாதிரியான பாடல்களை பயன்படுத்துகிறாங்க. அது குறிப்பாக வந்து மஞ்சுமல் பாய்ஸில் ஏன் அவ்வளோ பெரிய பேசுபொருளாக மாறுச்சுன்னா, அந்த படம், அந்த படத்தின் கதை நடந்த இடம், அதெல்லாம் வந்து அந்த குணா படத்தினுடைய நினைவுகளை கிளறி விட்டுச்சு. அதனால் அது குணாவுடைய இசையும் குணாவுடைய அந்த பாட்டும் வந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு Ilaiyaraja கிட்ட அனுமதியே கேட்காம வந்து அவங்க அந்த பாட்டை பயன்படுத்தினாங்க. அந்த பாடலும் அந்த இசையும் தான் அந்த படத்துக்கு ஜீவனாக மாறுச்சு. அந்த படத்துக்கு ஒரு உயிராக இருந்தது அப்படின்னா இந்த இசையும் பாடல்களும் தான். அதுக்கு இசைஞானி Ilaiyaraja வழக்கு தொடர்ந்தார். என் அனுமதி இல்லாமல் அந்த பட பாட்டை எப்படி நீங்கள் பயன்படுத்தலான்ட்டு. முடிவில் வந்து வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. நீதிமன்றத்தில் தயாரிப்பாளர் தரப்பு Ilaiyaraja வோடு சமரசம் செய்து கொண்டு அறுபது லட்சத்தை வந்து Ilaiyaraja வுக்கு அந்த பாட்டுக்காக கொடுத்தாங்க. இப்போ ஏன் இதை குறிப்பாக சொல்கிறேன்னா, இப்போ குறி இப்போ இப்போ வருகிற படங்களில் பயன்படுத்துகிற பாடல்கள் பெருமளவு வந்து Ilaiyaraja வோட பாடல்கள் தான். ஏன்னா அந்த பாடல்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் உயிர் போட மக்கள் மத்தியில் அப்படி பேசு பொருளாக இருக்குது. அப்போ மற்றவங்க பாட்டெல்லாம் இல்லையான்ற கேள்வியை கேட்காதீங்க. அந்தந்த பாடல்களுக்கு என்ன மரியாதையோ, அந்தந்த பாடல்களை மக்கள் எப்படி ரசித்தாங்களோ அது அப்படியே தான் இருக்குது, யாருமே இல்லைன்னு. ஆனால் அவற்றையெல்லாம் விட கூடுதலாக கவனிக்கப்பட்டது, கூடுதலாக ரசிக்கப்பட்டது எதுன்னா Ilaiyaraja வுடைய இசை பாடல்கள். அதாவது Ilaiyaraja வோட பாட்டு அப்படின்றது மட்டும் அதை நிற்கிறது இல்லை. Ilaiyaraja வுடைய அந்த படத்தில் Ilaiyaraja பயன்படுத்திய அல்லது அவர் உருவாக்கிய அந்த பின்னணி இசை இருக்கு பாருங்க, அதை எடுத்து வச்சுக்கிட்டு அக்குவேராணி வர பிரித்து பேசுகிறாங்க. ஒரு பாட்டுன்னா அந்த பாட்டில் இருக்கிற பாடல் வரிகளை தூக்கி கடாசி அந்த பக்கம் வச்சுட்டு அந்த இசை அவர் என்னென்ன நுட்பங்களை பயன்படுத்தினார், என்ன ராகங்களை பயன்படுத்தினார், எந்த உணர்வுக்கு என்ன மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தினாருன்னு சொல்கிற வரைக்கும் வந்து ரசிகர்கள் Ilaiyaraja இசையை வந்து ஊன்றி ரசிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து மூழ்கி போயிருக்காங்க.
அதனால் வந்து அவருடைய பாடல்களை பயன்படுத்தும் போது அது கூடுதல் கவனத்தை வந்து பெறுது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சசிகுமார் வந்து அவர் எழுதி இயக்கி ஒரு இயக்குனராகவும் நடிகராகவும் அறிமுகமான படம் வந்து சுப்பிரமணியபுரம். அந்த படமே என்னென்னா Ilaiyaraja வோட பாடல்களை மட்டுமே வச்சு தான் அந்த படத்தை அவர் பண்ணுறதா இருந்தார். அண்மையில் பேசும்போது கூட அதை சொன்னார். முழு படத்துக்கும் பின்னணி, அதாவது இசைன்னு கிடையாது, இசையமைப்பாளர்னு ஒருத்தர் கிடையாது. இது முழுக்க முழுக்க Ilaiyaraja வோட பாட்டு, Ilaiyaraja வோட பின்னணி இசை, அதை மட்டுமே படம் முழுக்க பயன்படுத்தி இந்த படத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய ஆசையாக இருந்ததான். ஆனால் அந்த படத்துக்கு இசையமைப்பாளராக ஒருத்தரை ஒப்பந்தம் பண்ணாங்க இல்லையா, அவர் வந்து சொன்னார், என்னங்க இது, நான் அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் நான் ஒப்பந்தம் பண்ணிட்டு முழுக்க முழுக்க அவர் பாட்டே பயன்படுத்தி அவருடைய இசையை பயன்படுத்தினா எப்படி, எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு இடத்துலையாவது பாட்டு வச்சுக்கிறது இடம் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டு அப்புறம் தான் வந்து ஒரு ரெண்டு பாட்டை அதில் வைக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. மீதி பார்த்தீங்கன்னா பின்னணி இசையாக கூட Ilaiyaraja வோட பாட்டு அந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும். அப்படி சுப்பிரமணியபுரத்தை உருவாக்குனார். அது மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. ஒரு ட்ரெண்ட் செட்டர் படம்னு சொல்லலாம். அப்போது எல்லாருமே வந்து ராஜா சாரோட ஒரு அஞ்சு பாட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கதை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து யோசிச்சாங்க அந்த படத்தோட வெற்றியை பார்த்துட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே சசிகுமார் ஒரு கதாநாயகனாக நடிக்கிறாரு, குட்டிப்புள்ளின்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு டூயட் சாங் வேணும் அவருக்கு. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர்கிட்ட இவர் நினைக்கிற மாதிரியான டூயட் சாங்கை வந்து வாங்க முடியுமான்னு தெரில. அதனுடைய விளைவு என்ன பண்ணுறாரு, ராஜா சார் இசையில் ரஜினி நடித்த கழுகு படத்துலேருந்து ஒரு பாட்டை அப்படியே முழுசாக நான்கு நான்கரை நிமிட பாட்டை முழுசாக பயன்படுத்தியிருப்பார். அது பொன்னோவியம் கண்டே நம்ம எங்கெங்கன்னு ஒரு அல்டிமேட்டான சாங்கு. அந்த பாட்டை வந்து அந்த படத்தில் அவர் ஒரு முழு டூயட்டாக பயன்படுத்தியிருப்பார். கேட்குறதுக்கு அவ்வளோ பரவசமாக இருந்தது உண்மையாகவே அந்த பாட்டு. அதாவது இந்த மாதிரி படங்களில் திடீர்னு இப்படி ஒரு பாட்டை முழுசாக கேட்குற வாய்ப்பு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே மெய் மறந்து போய் கேட்குறோம். அப்படி ஒரு அனுபவத்தை சரி இனி எல்லா படத்துலையுமே கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. இப்போ எல்லா படங்களிலுமே இந்த பாடல்களை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக Ilaiyaraja பாடல் பாடல்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ அண்மையில் நீங்கள் குட் பேட் அக்லி படம் பார்த்தீங்க. அந்த படம் எப்படி அந்த படம் சக்ஸஸ் ஆச்சு, எதனால் சக்ஸஸ் ஆச்சுங்கிறத படம் பார்த்த அத்தனை பேருக்கும் தெரியும். Ilaiyaraja வோட அந்த மூன்று பாடல்கள் ஏற்படுத்திய அந்த தாக்கம், அந்த காட்சிகளுக்கு அது கொடுத்த எலிவேஷன் இருக்க, அதுதான் அந்த படத்தை பொழுதுபோக்கின் உச்சமாக மாற்றி காட்டுச்சு, அவ்வளோ பெரிய வெற்றியாக மாற்றி காட்டுச்சு. ஆனால் அவங்க நன்றி கெட்டவங்கன்றதை திரும்ப நிரூபிச்சிட்டாங்க. இவ்வளோ பெரிய வெற்றி அந்த பாடல்களால் கிடைச்சது இல்லை, அந்த பாட்டை உருவாக்குனவருக்கு ஒரு நன்றி சொல்ல உங்களுக்கு என்ன கேடு, ஆனால் அதை சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த மியூசிக் கம்பெனி கிட்ட நாங்கள் வாங்கிட்டோம், இவருக்கு ஏன் நாங்கள் வந்து சொல்லணும், இவருக்கு எதுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அறியாமையில் அதை பண்ணுறாங்க. அதுக்கான விலை என்னவோ அது திரும்ப விரைவில் வந்து கொடுப்பாங்க. கேஸ் வந்து அது போய்கிட்டு இருக்கு.
அந்த வரிசையில் இப்போ சமீபத்தில் அந்த படம் வந்து ரெட்ரோ, அது வந்து சூர்யா நடித்த படம், கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவான படம். அந்த படத்துலேயோ இதே மாதிரி ஒரு டூயட் சுச்சுவேஷன் வருது. அவர் தீவிரமான ரஜினி ரசிகர் கார்த்திக் சுப்புராஜ். அதே போல் சூர்யா வந்து Ilaiyaraja வோட ஒரு ரசிகர். அவர் பாடல்களை வந்து ரொம்ப அவர் வந்து ரசிப்பார். இந்த இரண்டு பேரும் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட அது ஒரு வின்டேஜ் இது மாதிரி வரணும்னு நினச்சதுனால சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட ஜானி படத்துலேருந்து அந்த ஒரு பாட்டு சுனோரிட்டா I love you அந்த பாட்டை எடுத்து முழு பாட்டையும் வந்து பயன்படுத்தினாங்க. மிக பிரமாதமாக இருந்துச்சு. அந்த படத்தில் ரொம்ப இனிமையான அனுபவம்னா அந்த பாட்டு முழுசாக கேட்ட அந்த அனுபவம் தான். எல்லாருமே ரசித்தாங்க, கைத்தட்டி அந்த பாட்டை ரசித்து பார்த்தாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து மிஷன் அச்சீவ்டு அப்படிங்கிற மாதிரி தான். வெற்றி, அந்த வெற்றிக்கு அந்த பாட்டு மிகப்பெரிய உதவியாக அமைஞ்சிருச்சு. நான் கார்த்திக் சுப்புராஜ் கேட்டேன், என்னங்க பர்மிஷன் வாங்கினீங்களா ராஜா சார்? சார் அதெல்லாம் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொன்னார். இல்லைன்னாலும் கூட வந்து இது சிவகுமார் மகன் சூர்யாவோட படம். சிவகுமார் தான் வந்து Ilaiyaraja வோட முதல் ஹீரோ. சிவகுமாருக்கு தான் மிக அதிக அளவுக்கு இசையமைச்சு கொடுத்துருக்கார் ராஜா சார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆரம்ப கட்டத்தில் அன்னக்கிளி தொடங்கி சிந்து பைரவி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது படத்துக்கு மேலே வந்து சிவகுமார் நடித்த படம் எல்லாத்துக்குமே Ilaiyaraja சார் தான் மியூசிக். ரெண்டு பேருக்குமே அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதனால் இதில் ஒரு பிரச்சனை வராது. பட் சொல்கிறேன், இப்போ இன்னொரு படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஏன் இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறேன்னா, நாளைக்கு இன்னொரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் Mohanlal நடிப்பில் Thodarum அப்படின்னு ஒரு படம். Thodarum மலையாளத்தில், தமிழில் Thodarum அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் டைட்டில் கார்டில் முதல் பெயரே வந்து Ilaiyaraja பேர் தான். காரணம், Ilaiyaraja வோட இசையும் பாட்டையும் அந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க அவரது அனுமதியோட. அதனால் அவருக்கு நன்றி கார்டு போட்டு தான் வந்து அதை பண்ணுறாங்க. இன்னும் இன்னும் பல படங்களில் ராஜா சாரோட பாடல்களை பயன்படுத்துவதற்கு அவர்கிட்ட முறைப்படி அனுமதி கேட்குறாங்க. ஒரு சிலர் தான் திமிருத்தனமாக அந்த குட் பேட் அக்லி மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் மற்றவர்கள் இப்போ ராஜா சார் அந்த மாதிரி வந்து கேஸ் போடுறாரு, அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்னு பிறகு ஒரு விழிப்புணர்வு வருது. அதுக்காக தானே அந்த மனிதர் இவ்வளோ செய்கிறார், அதுக்காக தானே வந்து இந்த காப்பிரைட் நோட்டீஸ் கொடுக்குறாரு. இப்போ வந்து இப்போ அந்த அவரது பாடல்களை பயன் அவர் அவருக்கு இசையமைக்கிறதுக்கு வாய்ப்பு என் படத்துக்கு இசையமைச்சு கொடுங்கன்னு கேட்டு வர்றவங்களை விட, ஐயா உங்கள் பாட்டு இந்த படத்தில் இருக்கிற இந்த பாட்டை நான் பயன்படுத்துகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டு வர்றவங்க எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது உண்மைதான். இன்னும் வருகிற ஒரு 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 டஜன் படத்துக்கு மேலே வந்து Ilaiyaraja வுடைய பழைய பாடல்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி கேட்டு நிற்கிறாங்க. இன்னும் சிலர் என்னென்னா, சார் நீங்கள் வந்து இந்த படத்துக்கு நீங்கள் தான் மியூசிக் டைரக்டரு, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாடல்களில் இந்த இந்த பாட்டை வந்து நீங்கள் அப்படியே பயன்படுத்தி கொடுங்க, பின்னணி இசையை கூட வந்து உங்கள் படங்கள்லேருந்தே கூட எங்களுக்கு எடுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு ராஜா சார் இரியா பழைய பாட்டு வேணால் பயன்படுத்திக்கையா, நான் இது மியூசிக் நான் ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி சொல்லியே வந்து இசையமைக்க ஒத்துக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆக ஒரு நல்ல இசை, ஒரு நல்ல கலைங்கிறது காலத்தை தாண்டி நிற்கும். என்றைக்கும் மக்கள்கிட்ட பேசும். இது ரசனை மாறி போச்சு, இந்த ட்ரெண்டுக்கு இல்லை இந்த பாட்டு அப்படிலாம் வந்து நீங்கள் Ilaiyaraja வை மட்டும் சொல்லவே முடியாது. Ilaiyaraja வோட அன்னக்கிளி அன்னைக்கு தொடங்குறது இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங் தான். Ilaiyaraja வோட இனிமை இதோ இதோ இளமை இதோ இதோ பாட்டு அன்றிலிருந்து இன்ற வரைக்கும் ட்ரெண்டிங் தான். இன்றைக்கும் அந்த பாட்டு தான் பேசு பொருள், அந்த பாட்டு தான் படத்துக்கு ஹீரோ. அதனால் இன்றும் எல்லா படங்களும் Ilaiyaraja இசை தான் நம்பி வருது. அன்னைக்கு தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், ஹீரோக்கள் அவ்வளோ பேரும் Ilaiyaraja இசையை நம்பியே வந்து அவர் பின்னாடி நின்னாங்க. அதாவது அந்த Ilaiyaraja அப்போ வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் அவருக்கு அவருடைய இசையமைப்பு கூட அங்கே தான். அதில் நிறைய தென்னை மரங்கள் இருக்கும். அந்த ஒளிப்பதிவு கூடத்தை சுற்றிலே வந்து உயர உயரமாக தென்னை மரங்கள் இருக்கும். அந்த தென்னை மரத்தோட தென்னை மரமாக வந்து பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களும் வந்து மரத்தை கட்டி பிடிச்சி காத்துக்கிட்டு இருப்பாங்க. ராஜா சார் பார்வை எப்போ நம்ம மேலே போடும், எப்போ நம்ம கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அவர் அவர் இசையை மட்டுமே நம்பி ஒரு படத்தை எடுத்து ஜெயிச்சு பணக்காரனான தயாரிப்பாளர்கள் பல பேர் இருக்காங்க. அதனால தான் ரஜினி சார் சொன்னார், Ilaiyaraja வந்து ஒரு இசை சாமி, ஒரு இசை சாமி. அவர் பல பேரை வாழ வச்ச சாமி, பல தயாரிப்பாளர்களை வாழ வைத்த ஒரு கடவுள் இசை Ilaiyaraja அப்படின்னு ராஜா ராஜா சாரோட ஆயிரமாவது பட விழாவில் ரஜினி சார் வந்து சொன்னார். அது அவ்வளவும் நூறு சதவீதம் உண்மை. இன்னைக்கு பல பேர் வந்து எத்தனை தயாரிப்பாளர்கள் அவர் எனக்கு ஃப்ரீயாக மியூசிக் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொன்ன பேட்டிகளை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். அதில் பிரதாப் போத்தன், சங்கிலி முருகன், அல்லது இப்போ பி வாசு, இப்படி நிறைய பேர். அது ஒரு பெரிய பட்டியல். Ilaiyaraja காசு வாங்காமல் இசையமைச்சு கொடுத்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் பட்டியல் அப்படிங்கிறது மிக பெருசு. அங்கெல்லாம் வந்து ராஜா சார் காசு பார்க்கல, அந்த கலை, அந்த படம், இன்னொன்று அவங்க அவர் கூட பழகின விதம், இதை மட்டும்தான் பார்த்து அவர் இசையமைச்சு கொடுத்துருக்காரு. இன்றும் Ilaiyaraja வோட இசைக்கு அந்த டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கும் வந்து அவருடைய இசை தான் படத்தின் ஹீரோவை பார்க்கப்படுது அப்படிங்கிறதே வந்து நமக்கெல்லாம் ஒரு கௌரவமாக இருக்குது, மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு கலைஞருக்கு, ஒரு நல்ல இசை மேதைக்கு நம்மளாம் ரசிகர்களாக இருக்கோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய கர்வம் தானே. அவர் காலத்தில் நம்ம வாழ்ந்தோம், அவரை நேராக பார்த்தோம், அவரை நமக்கு தெரியுது, நம்ம அவருக்கு தெரியுது, அவரை உலகத்தையே தெரியுது, அது வேறு விஷயம். பட் நம்ம அவருக்கு தெரியுது, அவரை போய் பார்க்க முடியுது, அவரிடம் ஆசை வாங்க முடியுது, அவர்கிட்ட பேச முடியுது. இதெல்லாம் எது எவ்வளோ பெரிய கொடுப்பினை. இன்னும் இன்னும் சில ஆண்டுகள் கழித்து வர்றவங்களுக்கு வந்து இந்த வரலாறுலாம் தெரியாது, இந்த அருமையெல்லாம் புரியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். ஆனால் நாம் அவர் காலத்தில் வாழ்ந்து அவர் கூடயே பேசி அவரையும் நேருக்கு நேராக பார்க்குற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞனை நம்ம கொண்டாடி இருக்கோம். இந்த தலைமுறைகள் தாண்டியும் வந்து இப்போ அவரை எல்லாரும் கொண்டாடுறாங்கன்னும் போது நம்ம ரசனை சரியாக இருக்குது. அது ரொம்ப முக்கியம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ரசனை சரியாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி ரசனை சரியாக இருந்தால் தான் சரியான விஷயத்தை வந்து நம்ம பேச முடியும், எடுத்து சொல்ல முடியும்.